அனைவருக்கும் வணக்கம். தமிழ் மொழி யூடியூப் தளத்தினூடாக இணைந்திருக்கிறோம். இன்று மிக முக்கியமான விடயத்தோடு நாங்கள் வந்திருக்கிறோம். இலங்கையில் அன்றாடம் நடக்கும் சம்பவங்கள் கவலையாகவும் விசித்திரமாகவும் இருப்பதுடன் சில நேரங்களில் கேலிக்குரியதாகவும் இருக்கும். அப்படி ஒரு சம்பவம் தான் இலங்கையில் நடைபெற்றிருக்கிறது. அதாவது கடலில் இருந்து கரையொதுங்கிய போத்தலில் இருந்த அடையாளம் காணப்படாத திரவத்தை அருந்திய இருவர் உயிரிழந்துள்ளதுடன் மேலும் இருவர் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டிருப்பதாக செய்தி வெளியாக இருக்கிறது. தற்போது அக்டோபர் மாதம் என்பதால் இனி நவம்பர் டிசம்பர் மாதங்களில் இந்த மாரி காலம் என்று அழைக்கப்படும் இந்த மூன்று மாதங்களிலும் கடலில் இருந்து அதிகளவான பொருட்கள் கரையொதுங்கும். ஆழ்கடலில் இருந்து அதிகளவான பொருட்கள் கரையொதுங்கும். இவ்வாறு கரை இவ்வாறு கடலில் இருந்து கரையொதுங்கும் பொருட்கள் நச்சுத்தன்மை உடையதாகவும் அதிகளவில் காணப்படும். இதை அறியாத மக்கள், இது தொடர்பாக விழிப்புணர்வில்லாத சிலர் இதனை பாவித்து உயிரிழக்கும் சம்பவங்கள் கூட ஏற்பட்டிருக்கும். இவ்வாறு ஒரு சம்பவம் தான் இந்த பகுதியிலும் இடம்பெற்றிருக்கிறது. ஒரு போத்தலில் வந்த அடையாளம் தெரியாத ஒரு போத்தலில் வந்த இனம் காணப்படாத ஒரு திரவத்தை அருந்திய இந்த இரண்டு நபர்கள் பரிதாபகரமாக உயிரிழந்திருக்கிறார்கள். புத்தளம் நாரக்கலிய பகுதியில் இருக்கின்ற ஒரு கடற்தொழிலாளர்களின் வாடியில் நான்கு பேர் இருந்திருக்கின்ற நிலையில் கடலில் மிதந்து வந்து கரையொதுங்கிய போத்தல் ஒன்றை இவர்கள் இனம் கண்டிருக்கிறார்கள். பின்னர் அதில் இருந்த அடையாளம் காணப்படாத திரவத்தை இவர்கள் மதுபானம் என நினைத்து அருந்தியிருக்கிறார்கள். அடையாளம் தெரியாத திரவத்தை குடித்த சிறிது நேரத்திலேயே ஒருவர் சம்பவ இடத்திலேயே பலியாகியுள்ளதுடன் ஏனைய மூவரும் சிகிச்சைக்காக அப்பகுதிவாசிகளால் உடனடியாக புத்தளம் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டதன் பின்னர் மற்றொரு நபரும் உயிரிழந்துள்ளதாக வைத்தியசாலை வட்டாரங்கள் உறுதிப்படுத்தியுள்ளன. மேலும் இருவர் புத்தளம் வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வருவதுடன் இந்த சம்பவம் தொடர்பில் புத்தளம் காவல்துறையினர் மேலும் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். இதே போன்று கடந்த ஆண்டு ஜூன் மாதம் ஒரு சம்பவம் பதிவாகி இருந்தது. அதாவது ஆழ்கடலில் கடற்தொழிலுக்கு சென்ற ஐந்து கடற்தொழிலாளர்கள் கடலில் மிதந்த போத்தல் ஒன்றில் இருந்த நச்சுத்திரவ கரைசலை மதுபானம் என நினைத்து அருந்திய பின்னர் உயிரிழந்தனர். மேலும் தொடர் உயிரிழப்புகளுக்கு காரணமான இந்த மர்மமான திரவம் என்ன என்பதை கண்டறிய விசாரணைகள் மேற்கொள்ள திட்டமிடப்பட்டுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. ஆகவே நான் குறிப்பிட்டது போன்று தற்போது மாரி காலம் என்பதால் ஆழ்கடலில் இருந்து கரைக்கு அதிகளவான பொருட்கள் கரையொதுங்குகின்றன. தற்போதும் கரையொதுங்கிக் கொண்டிருக்கின்றன. ஆகவே இவ்வாறு கரையொதுங்கும் மர்ம பொருட்கள் தொடர்பில் கடற்தொழிலாளர்கள் மற்றும் கடற்கரை பகுதிக்கு விஜயம் செய்யும் மக்கள் மிகுந்த அவதானத்துடன் இருக்க வேண்டும். இவ்வாறு திரவத்தை கண்டால் உடனடியாக அதனை அப்புறப்படுத்த வேண்டும் அல்லது பாதுகாப்பு அதிகாரிகளிடம் ஒப்படைக்க வேண்டும். இதனை பரிசோதிக்காமல் மதுபானம் என்று நீங்களாகவே முடிவெடுத்து அல்லது வேறு பானங்கள் என்று நீங்களாகவே முடிவெடுத்து அதை அருந்தினால் இவ்வாறு துரதிருஷ்டவசமாக உயிரிழக்க ஏற்படும். இது தொடர்பில் மக்கள் விழிப்புடன் இருக்க வேண்டும். இது தொடர்பில் விழிப்புணர்வு இல்லாதவர்களுக்கும் இது இந்த விடயம் சம்பந்தமாக எடுத்து கூற வேண்டும்.